ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் VolkarTurk ஹெலிகாப்டர் மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தை இன்று பிற்பகல் வந்தடைந்தார். இதனை அடுத்து யாழ்ப்பாணம் நல்லூர் கோவிலில் உள்ள அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் ஸ்தாபன அலுவலகத்துக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வருகை தந்தார். இதன்போது வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர், சமய தலைவர்கள் உள்ளிட்ட தரப்பினருடன் அவர் கலந்துரையாடினார்.
நாங்கள் எங்களோட உண்மை நிலைமைகளையும் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளையும் பற்றி அவருக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். ஐநா ஊடாக சர்வதேசத்தினூடாக எங்களுக்கு ஒரு நியாயமான தீர்வு பெற்றுத்தர நீங்கள் எங்களுக்கு சரியான ஒரு ஆதரவாக முந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்கள் அந்த போராட்டம் உண்மைக்கு நீதிக்குமான அந்த போராட்டத்துக்கு நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு பெற்றுத்தர வேண்டும் என்றும் கேட்டு பல விடயங்களை நாங்கள் அங்கே முன்வைத்து பேசியிருக்கின்றோம். அவர் எங்களுக்கு ஒரு திருப்திகரமான பதிலைத்தான் தந்திருக்கிறார்.
இதனிடையே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் திருகோணமலைக்கு இன்று காலை விஜயம் செய்தார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் திருகோணமலையில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றுக்கு சென்றபோது அங்கு கூடியிருந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் சிவில் பிரதிநிதிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றையும் முன்னெடுத்திருந்தனர்.
எந்த குடும்பத்திலையும் நான் மூன்று பேரை இழந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். சிவில் சமூகமாக நாங்கள் செயல்படுறதுக்கும் எங்களுக்கு நிறைய அச்சுறுத்தல்கள், துன்புறுத்தல்களுக்கு மத்தியில நாங்கள் இன்றைக்கு இந்த உறவுகளை தேடி அலைஞ்சு கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் பதினேழு வருடமாய் எங்கள் உறவுகளை இழந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களோட நீதியை பெற்று தாருங்கள்.
காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான ஒரு பொறுப்புக்கூறலோ நீதியோ இங்கே கிடைக்கவில்லை. முப்பது கொண்டு தீர்மானத்தின்படி அது அங்கு கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திலே பொறுப்பு கூற வேண்டிய அரசாங்கம் பொறுப்பு கூறவில்லை.
பரம்பரையாக மயிலத்தமடு மாதவனையை களத்து வரனாங்க. அதெல்லாம் சொல்லி ஐக்கிய நாட்டு சபையும் கடி மகஜரும் கொடுத்திக்கிறோம். இந்த மேய்ச்சத்திரை இல்லாமல் எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கேன்.
இதன்போது கவனஈர்ப்பில் ஈடுபட்டவர்கள் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரிடம் தங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய மகஜர்களையும் கையளித்தனர்.
வடகிழக்குல நாங்கள் இந்த வரைக்கும் அனுபவிச்சு கொண்ட இன அபகரிப்பு, காணி அபகரிப்பு வந்து இன அழிப்புக்கு நீதி கோரி எங்களுக்கு இந்த ஆணையாளர்கிட்ட இந்த மனுவெல்லாம் கையளிக்கிறோம்.
இதுக்கு குமாரபுரம் வந்து ஒரு குழுவை உருவாக்கி எங்களுக்கு ஒரு நீதி இல்லாம போயிருந்து எங்களுக்கு இதுக்கு ஒரு நீதி வாங்க வீடு வந்து சுட்டது நாங்கள் ஆண்காரங்களை காணி பேர் தான் சுட்டோன்னு காட்டிட்டோம் நாங்கள். அதுக்கு எங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லி நாங்கள் இந்த மனுவை கொடுத்தோம்.
Commissioner has just arrived here in Trincomalee uh, this morning.
ஆணையாளர் திருகோணமலைக்கு இன்று காலை வருகை தந்தார். மனித உரிமைகள் தொடர்பிலான பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாட அவர் இங்கு வருகை தந்துள்ளார். அவற்றில் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் ஆகிய விடயங்களும் அடங்குகின்றன. ஆணையாளர் கண்டிக்கு பயணிக்க உள்ளார். அதன் பின்னர் மீண்டும் கொழும்புக்கு வருவார்.
Prime Minister and arrange.
இதனிடையே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் VolkarTurk கிழக்கு மாகாண சிவில் சமூக பிரதிநிதிகளை சந்தித்து இன்று கலந்துரையாடினார்.
எங்களுடைய மாவட்டம் சம்பந்தமான நிலைமைகள் ஒவ்வொரு மத உறவினரும் அதனை பிரதிநிதிகள் செவிமடுத்திருந்தனர். தான் நாளை ஜனாதிபதி சந்திப்பதாகவும் அங்கே அந்த விடயங்கள் சம்பந்தமாக தன்னால் முடிந்தவரை எடுத்துரைத்து இயன்றமான வரையான விஷயங்களை தாங்கள் செய்வதற்கு முனைவதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள்.
முப்பது வருட காலமாக தங்களோட உறவுகளை தாங்கள் இலங்கை அரசாங்கத்தின் படைகளிடம் தாங்கள் ஒப்படைச்ச ஒரு சூழ்நிலையிலே இன்று வரைக்கும் தங்கள உறவுகள் எங்கே என்று பொறுப்பு கூடக்கூடிய ஒரு நிலையில் தங்களுக்கான நீதி பொறிமுறையை தாங்கள் உள்ளக பொறிமுறையை தாண்டி சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாக தாங்கள் தீர்வை எதிர்பார்ப்பதாக இதுக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாக அல்லது ஆணையகம் இதுக்கான உதவிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அதிகமாக குறிப்பிட்டார்கள்.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் VolkarTurk வெளிவிவகாரம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகரவையும் இன்று சந்தித்து கலந்துரையாடினார்.
ஐக்கிய நாடுகள் சபையிலே ஹை கமிஷனர் இன்றைக்கு திருகோணமலைக்கு வந்துட்டான். அவங்க வந்துட்டு இந்த சிவில் சொசைட்டி, ரிலீஜியஸ் லீடர் சந்திச்சுட்டு நான் எங்களையும் சந்தித்து வந்தது எங்கள்கிட்ட கவர்னர்ஸ் ஆஃபீஸுக்கு வந்து மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணம் மாவட்டம், அம்பாறை மாவட்டத்திலே டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸும் நம்மளோட சீஃப் செக்ரட்டரியும் சந்திச்சுட்டு கதைச்சு கொண்டு நின்று ஹியூமன் ரைட்ஸ் அந்த என்ன விஷயம் இருக்கு என்றால், நாங்கள் சொன்ன இந்த போன எட்டு மாதத்துலேயே நாங்கள் இந்த கவர்மெண்ட் பக்கத்திலே என்ன செஞ்சிருந்து என்றால், நாங்கள் இந்த முக்கியமான பிரைபரி மற்ற எல்லாம் இல்லாமல் இந்த சொசைட்டிக்கு, ஆட்களுக்கு, மக்களுக்கு நாங்கள் என்ன சேவா செய்கிறேன் நாங்கள் சொன்னது அவங்களுக்கு நாங்கள் நினைக்கிறோம் அவங்களை ஹாப்பியாக இருக்கி. நாங்கள் இது இந்த ப்ரோசஸ் என்ன ஹியூமன் ரைட்ஸ் என்றால் அந்த ப்ரோசஸ் கொஞ்சம் நேரம் எடுக்க ப்ரோசஸ், லென்த்தி ப்ரோசஸ் என்ன நாங்கள் அவங்களும் அவங்களும் அக்ரி பண்ண அதுக்கு.